வணக்கம் மக்களே! தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய வந்து அறிவிப்பு தான் வந்து பார்க்க போறோம். ஸோ 5 லட்சம் அரசு வந்து பார்த்திங்கன்னா லோன் தராங்க. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் வந்து தராங்க, எதற்காகலாம் வந்து தராங்க அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க இருக்கோம். ஸோ இனி நீங்கள் பேங்க்கில் போய் லோனுக்கு அலைய தேவையில்ல. ஸோ அரசே தராங்க, வித் மானியத்தோடு வந்து தந்துட்டுருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மகளிர் உரிமை தொகை போல் அடுத்த திட்டம் பெண்களுக்கு 5 லட்சம் தரும் அரசு, விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாதம் 10,000 தரும் மகளிர், அதாவது 1000 தரும் மகளிர் உரிமை தொகை திட்டம், ஆட்டோ வாங்க பெண்களுக்கு 1 லட்சம், தொழில் தொடங்க பெண்களுக்கு 5 லட்சம் ரூபாய் என அடுத்தது பெண்களுக்கு திட்டங்களை அரசு வந்து வழங்கிட்டே இருக்காங்க. ஸோ இது பெண்களுக்கு அப்படின்றதோட ஸோ அந்த குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யார் வேண்டுமானாலும் எடுக்கலாமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்றது ஒரு டவுட் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர் பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்த பெண்கள் விவசாய நிலம் வாங்க அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 5 லட்சம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்புபவர்கள் தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கும் என அறிவிக்கப்படுகிறது. ஸோ உடனடியாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்ற பிறகு பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த ஆட்சிக்கு வந்து சில நாட்களேயே மகளிர் அரசு மாநகர பேருந்துகள் கட்டணமில்லா பயணம் செல்ல திட்டங்களை செயல்படுத்தி அடுத்து 1.5 ஆண்டுகள், அதாவது கடந்த ஆண்டு செப்டம்பர் முதல் மாதந்தோறும் 1000 பெறும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதே போல் வந்து தமிழ்நாடு அரசு சாரா ஓட்டுநர் மற்றும் தானியங்கி மோட்டார் வாகனம் பழுது பார்க்கும் தொழிலாளர் நல வாரியம் பதிவு பெற்ற பெண் ஓட்டுநர்களுக்கு சொந்தமாக ஆட்டோ ரிக்ஷா வாங்குவதை ஊக்குவிக்கும் வகையில் இந்த திட்டத்தை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. மொத்தம் 500 பெண் ஓட்டுநர்களுக்கு புதிதாக ஆட்டோ ரிக்ஷா வாகனம் வாங்க தலா 1 லட்சம் ரூபாய் மானியம் வந்து வழங்கப்படுகிறது. ஸோ இதே போல் சுய தொழில் தொடங்க பெண்களுக்கு 50,000 தமிழ்நாடு அரசால் வழங்கப்படுகிறது. 1 கோடி ஒதுக்கீட்டில் 200 பெண்களுக்கு சுயதொழில் செய்வதற்கு 50,000 சமூக நலன் மகளிர் உரிமை தொகை சார்பில் வழங்கப்படுகிறது. பெண்களுக்கு, கணவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு, நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் ஆகியோர் இந்த பணம் வழங்கப்படும் என வந்து பார்த்திங்கன்னா அரசு அறிவித்திருந்தது. அடுத்தடுத்து தற்போது விவசாய தொழிலாளர்கள் உள்ள ஆதி திராவிடர் பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்த பெண்கள் நிலம் உடைமைகளாக உயர்த்தி சமூக நீதியாக நிலைநாட்டும் வகையில் நல்லின மகளிர் நில உடைமைகள் திட்டம் என்று புதிய திட்டம் கடந்த பட்ஜெட்டில் பொது தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. தமிழ்நாடு ஆதி திராவிட வீட்டு வசதி மற்றும் மேம்பாடு கழகத்தில் தட்கோ சார்பில் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தப்பட இந்த உதவி விவசாயி செய்வதற்கு ஊக்குவிக்கும் விதமாக இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ இந்த திட்டத்தின் கீழ் விவசாய பயன்பாட்டு வாங்கப்படும் நிலத்துக்கு சந்தை மதிப்பில் 50% அல்லது அதிகபட்சம் 5 லட்சம் மானியம் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டம்படி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அதிகபட்சம் 2.5 ஏக்கரா நஞ்ச நிலம் அல்லது 5 புஞ்சை நிலம் வாங்க அரசு அனுமதித்துள்ளது. 5 லட்சம் பெற தகுதி. இந்த திட்டத்தின் பயன்பெற விரும்பும் விண்ணப்பதாரர்கள் 18 முதல் 55 வயதுக்கு உள்ளே இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரருக்கு சொந்தமான விவசாய நிலம் இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரரின் தொழில் விவசாயமாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் அதாவது பெயரிலேயே அல்லது குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலேயோ நிலம் வாங்கி கொள்ளலாம். பத்திரப்பதிவு இலவசம். இந்த திட்டத்தின் கீழ் வாங்கப்படும் நிலங்கள் 100% முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணத்தில் இருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் வாங்கிய நிலத்தை 10 ஆண்டுகளுக்கு இன்னொருவருக்கு விற்பனைக்கு செய்யக்கூடாது. பயனாளிகள் கடன் வாங்கி மூலம் நிலம் வாங்கி கொள்ளலாம். இந்த திட்டத்தின் கீழ் மானியத்துடன் விவசாய நிலம் வாங்க விருப்பம் ஆதி திராவிடர் பழங்குடியினர் மகளிர் மாவட்டம் தோறும் செயல்பட்டு வரும் தட்கோ மாவட்ட மேலாளரை அணுக வேண்டும். விண்ணப்பம் பெறுகின்றவர் இது குறித்து தமிழ்நாடு ஆதி திராவிட வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் அதிகாரி ஒருவரை கூறுகையில், ஆதி திராவிடர் பழங்குடியினர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் விவசாய நிலம் வாங்க இந்த திட்டத்திற்கான 2024-2025 நிதியாண்டின்படி 20 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் தற்போது மாவட்டம் தோறும் விண்ணப்பதாரர்கள் இருந்து விண்ணப்பம் பெற வருகின்றன. தகுதியான ஆதி திராவிட பழங்குடியினர் மகளிர் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பது பயன்பெறலாம் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ ஆதி திராவிடருக்கு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழங்குடியினருக்கு மட்டும் கிடையாது, மகளிர் பேரில் யாராக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா போடலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தினம் தினம் வரக்கூடிய அரசு கொடுக்க மானியமாக இருக்கட்டும், ஸோ அரசு கொடுக்குற வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக இருக்கட்டும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். Thank you.